ஆசாரியன் எப்பவுமே என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? நின்றுட்டு இருக்கிறான். ஏன் நின்றுட்டு இருக்கிறான்? பலி செலுத்திக்கிட்டே இருக்கிறான். நல்லா கவனிங்க. இந்த எப்பவுமே சிக்கன் வெட்டுறவங்களோட பனியனை பார்த்துருக்கிறீங்களா? சரி, எத்தனை பேர் முதல்ல கறி கடைக்கு போயிருக்கிறீங்க? அவங்க ட்ரெஸ்ஸை பார்த்துருக்கிறீங்களா? சரி, அவங்க ஏப்ரனை பார்த்துருக்கிறீங்களா? எப்படி இருக்கும்? ஆனால் என்னைக்காச்சும் ஒரு வாட்டி ஒரு உயிர் உள்ள கோழி என் வீட்டில் கொண்டு வந்த அதான் பழக்கம் இருக்குதா? சுடுதண்ணில் போட்டு எங்கள் அம்மாவே எடுத்து எப்பயாச்சும், அது அந்த ஒரு காலத்தில் வீட்லேயே அறுப்பாங்க பார்த்துருக்கிறீங்களா? சரி, இப்போ வீட்லேயே அம்மா இருக்கிறதுனால அவங்க ட்ரெஸ் அந்த மாதிரி ஆயிடுமா? நான் சொல்றது புரியுதா? நான் எதோட கம்பேர் பண்ணுறேன்னா, இவர் தினமும் அதை செஞ்சுட்டு இருக்கிறார், இவர் அடிக்கடி அதை செஞ்சுட்டு இருக்கிறாரு. எங்கள் அம்மா ஒரே ஒரு வாட்டி செஞ்சுட்டாங்க. நான் அதோட கம்பேர் பண்றேன். நல்லா கவனிங்க. இவரோட ட்ரெஸ் எப்படி இருக்கும், இவரோட ட்ரெஸ் எப்படி இருக்கும்? இவரோட ட்ரெஸ் ரத்தம் படிந்ததா இருக்கும், இவருக்கு ரத்தம் படிந்ததாவே இருக்காது. என்ன வாய்ஸோட திரும்ப வந்தாரு? அவர் சொன்னதை அப்படியே சொல்றேன், புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கோங்க. எனக்கு ரத்த வாடையே பிடிக்கலடான்னாரு. தாவீது மேல எவ்வளோ பிரியமா இருந்தாரு. ஏன் ஆலயத்தை கட்டக்கூடாதுன்னாரு. அவன்கிட்ட போறாரு, என்ன வாடை அடிக்குது? ஒன்று சொல்லட்டுமா? சேரும் சகுதியோட வாடையோட நீ போனா கூட உனக்கு முத்தத்தை கொடுப்பாரு. ஆனா ரத்த வாடையோட போனீங்கன்னா you are not permitted.